ஹரே கிருஷ்ணா. பரமாத்மாவை தியானம் செய்யக்கூடிய யோகிகள் இவங்களுடைய நிலை என்ன? இவங்க வந்து ஆன்மீக உலகத்தை அடைகிறாங்களா, இல்லை பௌதிக உலகத்திலேயே வந்து இருக்கிறாங்களா, இல்லை இவங்க வந்து பிரம்மஜோதியில் வந்து கலக்கிறாங்களா, என்னதான் இவங்களுடைய கதி அப்படின்றது ஒரு கேள்வி. ஸோ இதுக்கு பதில் சொல்லும் விதத்தில் நம்மளுடைய ஆச்சாரியர் விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூர் வந்து சொல்லியிருக்கிறார். 4 விதமான யோகிகள் வந்து இருக்கிறாங்க. அதில் 3 விதமான யோகிகள் பரமாத்மாவை வந்து இந்த பௌதிக உலகத்தை சேர்ந்தவர்னையும் வந்து நினைக்கிறாங்க. அதை தாண்டி அவர் வேற எங்கேயும் இல்லை, பௌதிக உலகத்துக்குள்ளே தான் இருக்கிறார், இதுதான் அவர் லோகம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இங்கேயே இது எல்லாமே முடிஞ்சிருதுங்கிறது அவங்களுடைய ஒரு கருத்து. அதனால் அந்த 3 விதமான யோகிகள் வந்து இந்த பௌதிக உலகத்துக்குள்ளேயே தான் இருக்கிறாங்க. அவங்க இதை விட்டு வெளியில் போகிறது கிடையாது. ஒரே ஒரு யோகி அந்த பரமாத்மாவை ஆன்மீகமானவர் அப்படின்னு நினச்சி அவருக்கு ஆன்மீகமான லோகம்னு ஒன்று இருக்குங்கிறதும் வந்து நினச்சி என்ன பண்ணுறாரு, அந்த பரமாத்மாவை வந்து தியானம் பண்ணுறாரு. அப்போ அவர் ஆன்மீக உலகத்துக்கு போகிறார். ஸோ அந்த யோகியும் எந்த பரமாத்மாவை தியானம் பண்ணார், எந்த ஆன்மீக உலகத்துக்கு போகிறாரு, எல்லாம் பார்க்கணுமா. ஸோ பொதுவாக இந்த பௌதிகமான லோகத்துக்குள்ளேயே இந்த பரமாத்மா இருக்கிறாரு, இதுதான் அவர் லோகம்னு நினைக்கக்கூடிய அந்த யோகிகள் 3 வகைன்னு சொன்னேன். அவங்க யார் அப்படின்னு சொன்னால், முதல் வகை யோகி வந்து வெறும் பிராணனை மட்டுமே வந்து தியானம் பண்ணக்கூடிய, மூச்சு சுவாச காற்றை மட்டுமே தியானம் பண்ணி இந்த பரமாத்மாவை வந்து தியானம் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க, பிரம்மஜோதியில் வந்து கலந்துடணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த பரமாத்மா ரூபம் அப்படிங்கிறது வெறுமனையே தியானத்தினுடைய ஒரு ஆரம்ப நிலை படிக்கட்டு தானே தவிர அதுக்கு உன்னதமான ஒரு நிலை அப்படின்றது பிரம்மம் தான் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு எண்ணம். ஸோ அதனால் பிராணத்தினுடைய ஒரு உதவியினால், அதாவது சுவாச பயிற்சியினுடைய ஒரு உதவியினால் முதல்ல அந்த 4 கை ரூபத்தை தியானம் பண்ணி அப்புறமா பிரம்மஜோதியில தான் ஐக்கியமாகணுங்கிறது அவங்களுடைய எண்ணம். ஸோ அதனால் அவங்க அந்த பிரம்மஜோதியிலேயே வந்து ஐக்கியமாயிடுறாங்க. அதனால் அவங்க ஆன்மீக உலகத்துக்கு போகிறது கிடையாது. இது ஒரு வகை யோகி. இன்னொரு வகை யோகி என்ன பண்ணுறாரு, விராட் ரூபத்தை வந்து தியானம் பண்ணுறாரு. அவங்களுக்கு வந்துட்டு தாரணாசிரயம் தியானத்திற்கான ஒரு வஸ்து என்ன அப்படின்னா விராட் ரூபம். அந்த விராட் ரூபம் அப்படிங்கிறது இந்த பௌதிக உலகத்துடைய ஒரு மொத்த ரூபம். அப்போ இந்த பௌதிக உலகம்தான் அந்த விராட் ரூபமே. அப்படி இருக்கும்போது அவங்க அந்த விராட் ரூபத்தை தியானம் பண்ணி ஆன்மீக உலகத்துக்கு போக முடியுமா? முடியாது. ஏன்னா அந்த விராட் ரூபம்ங்கிறதே இந்த பௌதிக லோகம் மட்டும்தான். ஸோ இந்த பௌதிக உலகம் இருக்கிற வரைக்கும் அவங்க இந்த பௌதிக உலகத்துக்குள்ளே இருப்பாங்க. பௌதிக உலகம் அழிஞ்சதுக்கு அப்புறமா என்ன ஆயிடுறாங்க, அவங்க வந்துட்டு காரணோதகசாயி விஷ்ணுவுடைய தேகத்துக்குள்ளே போகிறாங்க. அடுத்த சிருஷ்டியில் திரும்பவும் அவங்க வெளியில் வர்றாங்க. இப்படியே வந்து இந்த யோகிகள் வந்து சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இது ஒரு வகையான யோகி. இன்னொரு வகையான யோகி வந்து என்ன பண்ணுறாருன்னா, முதல்ல வந்து அவர் வந்து விராட் ரூபத்தை வந்து தியானம் பண்ணுவார். அந்த விராட் ரூபத்தை தியானம் பண்ணி தியானம் பண்ணி தன்னுடைய மனது தூய்மை அடைந்ததுக்கு அப்புறமா கர்ப்போதகசாயி விஷ்ணுவை வந்து தியானம் பண்ணுவார். ஆனால் அவருடைய இறுதி நோக்கம் என்னன்னா, கர்ப்போதகசாயி விஷ்ணுவோடைய தேகத்துக்குள்ளேயே வந்து கலந்துடணும் அப்படிங்கிறது. நான் முதல்ல சொன்னது, அதாவது ரெண்டாவது கேட்டகரி நான் சொன்னது என்னன்னா, அழிவின் காலத்தில் கர்ப்போதகசாயி விஷ்ணுவுடைய தேகத்துக்குள்ளே போயிட்டு திரும்ப வெளியில் வர்றதுங்கிறது வேற, இது அந்த கர்ப்போதகசாயி விஷ்ணுவுடைய தேகத்துக்குள்ளேயே ஐக்கியமாயிடுறது அப்படிங்கிறது வேற. ஸோ எப்படி பிரம்மத்தோட ஐக்கியமாயிரணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நினைக்கிறாரோ, அதே மாதிரி இந்த யோகி வந்து என்ன பண்ணுறாரு, அவர் வந்து அந்த கர்ப்போதகசாயி விஷ்ணுவுடைய தேகத்துக்குள்ளேயே ஐக்கியமாயிரணும்னு நினைக்கிறார். ஸோ இவரும் வந்து ஆன்மீக உலகம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் வந்து அந்த கர்ப்போதகசாயி விஷ்ணுவுடைய தேகத்துக்குள்ளேயே ஒரு அணுவா பல காலங்கள் இருந்துட்டு ஆத்மாவுடைய ஒரு சுபாவம் செயல்பட்டு தானே ஆகணும். ஸோ அதனால் ஒரு காலத்தில் என்ன பண்ணுறாரு, அவர் திரும்பவும் பௌதிக உலகத்துக்குள்ளே வந்து அடுத்து அவருடைய கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி, பகவானுடைய கருணைக்கு ஏற்ற மாதிரி அடுத்த நிலைக்கு அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாலாவது வகையான யோகி வந்து ஆரம்பத்தில் இருந்தே தன்னுடைய ஹிருதயத்தில் பரமாத்மாவா அவர் வந்து என்ன பண்ணலாம், சில நேரத்தில் சீரோதகசாயி விஷ்ணுவையே தியானம் பண்ணலாம். அப்படி அவர் வந்து சீரோதகசாயி விஷ்ணுவையே தியானம் பண்ணாரு அப்படின்னு சொன்னால் அவர் என்ன ஆவார்? சீரோதகசாயி விஷ்ணு அப்படிங்கிறவர் பகவான் அனிருத்தருடைய ஒரு விரிவங்கம். அப்போ அவர் என்ன ஆவார்? பகவான் அனிருத்தருடைய லோகத்துக்கு போவார். இந்த யோகி வந்து ஆரம்பத்திலிருந்து கர்ப்போதகசாயி விஷ்ணுவையே வந்துட்டு தியானம் பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொன்னான். கர்ப்போதகசாயி விஷ்ணு ஆன்மீகமானவர், அவருக்கு ஆன்மீகமான ஒரு லோகம் இருக்கு அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்துல அவர் தியானம் பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொன்னான். அதுல அவர் வெற்றி அடையும் போது என்ன ஆவாரு? கர்ப்போதகசாயி விஷ்ணு அப்படிங்கிறவர் பகவான் பிரத்யும்னருடைய ஒரு அம்சம். ஸோ அப்ப இந்த யோகி எங்க போவாரு? பகவான் பிரத்யும்னருடைய லோகத்துக்கு போவார். அது மாதிரி இப்போ ஒரு யோகி காரணோதகசாயி விஷ்ணுவை வந்துட்டு தியானம் பண்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த ரூபத்திலேயே அவர் வந்து தியானம் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி, அந்த ரூபம் ஆன்மீகமானதுன்னு அவருக்கு ஒரு லோகம் இருக்குது அப்படின்னு சொல்லியும் அவர் தியானம் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொன்னா, அப்ப அவர் என்ன ஆகுறாரு? அந்த யோகி நேச்சுரலா காரணோதகசாயி விஷ்ணு அப்படிங்கிறவர் பகவான் சங்கர்ஷ்ணருடைய ஒரு விரிவங்கம். அப்போ இந்த யோகி எங்க போவாரு? பகவான் சங்கர்ஷ்ணருடைய அந்த ஆன்மீக உலகத்துக்கு போறார். ஸோ இந்த விதத்துல யோகிகள் எந்த மாதிரியான பகவானுடைய ரூபத்தை வந்து தியானம் பண்றாங்களோ, க்ஷீரோதகசாயி விஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, இல்லை அப்படின்னு சொன்னால் காரணோதகசாயி விஷ்ணு, இதில் யாரை வந்து அவர் தியானம் பண்ணுறாரோ அவர் என்ன ஆகுறாரு? அந்த விஷ்ணுவினுடைய லோகத்துக்கு அவர் வந்து போகிறார். அதை தவிர்த்து பக்தர்கள் பக்தியினுடைய ஒரு மனநிலையில் பகவானுடைய எந்த ரூபத்திற்கு மேலே ஆழ்ந்த ஒரு பக்தி வைத்து அந்த ரூபத்தில் அவங்க வந்து பக்தி செய்து பகவானை வழிபாடு பண்ணுறாங்களோ அந்த பகவானுடைய லோகத்துக்கு அவங்க வந்து போகிறாங்க. ஹரே கிருஷ்ணா.